அனைவருக்கும் வணக்கம். நீதி நேர்மையை அதிகம் கடைபிடிக்கக்கூடிய மேச ராசிக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த செப்டம்பர் மாத தொடக்கத்திலேயே நம்மளுடைய மேச ராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா தொழிலில் சின்ன சின்ன விஷயங்களில் விடாமுயற்சி தேவைப்படக்கூடிய நாட்களாக தான் அடுத்து வருகின்ற 7 நாட்களும் உங்களுக்கு அமைந்திருக்கு. வேலையில் கொஞ்சம் தாமதம் ஏற்படும். அதே மாதிரி எந்த வேலையிலுமே கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது மேசராசி அன்பர்களே. அலுவலகத்துக்கு செல்கிறவங்களுக்கெல்லாம் அரசியலிருந்து கொஞ்சம் விலகி இருக்கிறது ரொம்பவும் நல்லது. இந்த டைமு அரசியலில் நாங்கள் ஏதாவது பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் வாக்குறுதி கொடுக்க வேண்டாம். கல்வி தொடர்பான விஷயங்களில் கொஞ்சம் கவலையில் முடியறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக நீங்கள் சாதனை செய்யக்கூடிய ஒரு அருமையான யோகமும் நம்மளுடைய மேசராசி அன்பர்களுக்கு இருக்குது. இந்த செப்டம்பர் மாத தொடக்கத்திலேயே பார்த்தீங்கன்னா புத ஆதித்ய யோகமும் ஏற்பட போகுது. அதனால் மாணவர்களை பொறுத்தவரையிலும் புத்திசாலித்தனமும் திறமையும் வெளிப்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இது அமைந்திருக்கு. அதே மாதிரி நம்மளுடைய மாணவர்கள் ரொம்ப திறமையாக செயல்படுவீங்க. அதனால் மற்ற மாணவர்கள் மத்தியில் நல்ல ஒரு மதிப்பும் மரியாதையும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதே மாதிரி இந்த மேஷ ராசிக்காரர்களுக்கு குடும்ப வாழ்க்கையை பொறுத்தவரையிலும் ரொம்ப மகிழ்ச்சி நிறைந்த நாட்களாக தான் அடுத்து வருகின்ற 7 நாட்களுமே அமைந்திருக்கு. உங்களுடைய தாயாரோட உடல் நலத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கான சூழ்நிலை இருக்குது. அதனால் முடிந்த அளவுக்கு உங்களுடைய தாயாரோட உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க. இந்த டைமு தாயார்கிட்ட வீண் வாக்குவாதம் வேண்டாம், கவனமாக இருங்க. திடீர்னு ஒரு சில செலவுகள் உங்களுடைய தாயார் வழி உறவுகள் வழியிலையோ அல்லது தாயாருக்கோ ஏதாவது ஒரு சின்ன பிரச்சனை வரும், கவனமாக இருங்க. உணவு விஷயத்துலையும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இந்த டைமில் கடை உணவுகள்லாம் தவிர்க்கிறது ரொம்பவும் நல்லது மேசராசி அன்பர்களே. இப்போ குடும்ப பொறுப்புகள் கொஞ்சம் நிறைவேற்றுவதில் சின்ன சின்ன சிக்கல்களை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம் நம்மளுடைய மேசராசி அன்பர்களுக்கு. இந்த செப்டம்பர் மாத தொடக்கத்திலேயே பார்த்தீங்கன்னா உங்களுடைய துணையுடன் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள்லாம் ஏற்படுவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. இந்த டைம் உங்களுடைய மனைவிக்கிட்டேயோ அல்லது நண்பர்கிட்டேயோ அதிக வீண் வாக்குவாதங்கள் வேண்டாம். சின்ன பிரச்சனை கூட பெரிதாக பிரச்சனையை வருவதற்கான சூழ்நிலையில் இருக்குது. அதனால் முடிந்த அளவுக்கு உங்களுடைய நெருங்கிய உறவுக்கிட்ட கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்வது ரொம்பவும் நல்லது. எந்த விஷயத்தையுமே வெளிப்படையாக பேசுவதனால நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். ரொம்ப ஆழ்ந்து யோசிக்க வேணாம். இந்த டைமு கொஞ்சம் வெளிப்படையாக பேசிட்டீங்க அப்படின்னா நல்ல ஒரு ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய நாட்களாக அடுத்து வருகின்ற 7 நாட்களுமே உங்களுக்கு அமைந்திருக்கு. இந்த செப்டம்பர் மாத தொடக்கத்திலேயே உங்களுடைய நிதி நிலைமையை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். பொருளாதார ரீதியாக பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு சாதனை படைக்கக்கூடிய பலன்கள் அனைத்துமே நம்மளுடைய மேசராசி அன்பர்களுக்கு கிடைக்கும். வருமானம் படிப்படியாக உயர்வதற்கான வாய்ப்பு இருக்குது. செலவெல்லாம் ஓரளவுக்கு கட்டுக்குள்ளே இருக்கும். அதே மாதிரி குடும்ப தேவைக்காக கொஞ்சம் செலவு செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலையும் நம்மளுடைய மேசராசி அன்பர்களுக்கு இருக்குது. உடல் ஆரோக்கியத்தை பொறுத்தவரையிலும் சின்ன சின்ன சவால்களை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதே சமயம் உங்களுக்கு மன உறுதியும் தைரியமும் சிறப்பாக இருந்தது அப்படின்னா அந்த உடல் ஆரோக்கியத்தில் இருந்த அந்த பிரச்சனை கூட சரியாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. எல்லா விஷயத்துலையுமே கொஞ்சம் தன்னம்பிக்கை தேவைப்படக்கூடிய ஒரு நாட்களாக தான் அடுத்து வருகின்ற 7 நாட்களுமே உங்களுக்கு அமைந்திருக்கு. இந்த மேச ராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். உங்களுக்கு விநாயகர் பெருமானை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா ஓம் கம் கணபதியே நமக அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காமல் 3 டைம் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அப்படி தெரிவிக்கும் போது நீண்ட நாளாக வேண்டுதலாக ஒரு விஷயம் மனதுக்குள்ளே வைத்துட்ருப்பீங்க இல்லையா, நிறைவேறவே இல்லையே அப்படின்னு நினச்சி அந்த ஒரு விஷயம் கூடிய விரைவில் நடைபெறணும் அப்படின்னு நினச்சிட்டு வேண்டிக்கிட்டு இப்படி செய்து பாருங்கள், நிச்சயமாக நடைபெறுவதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. சரி, நம்மளுடைய மேசராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. ராசியில் அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களுமே நினைத்தது நினைத்தபடி நிறைவேறக்கூடிய ஒரு நாட்களாக அமைந்திருக்கு. உங்களுடைய ராசிநாதன் நல்ல ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்துவார். உடல் நலத்தில் மட்டும் அப்பப்போ கொஞ்சம் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும், கவனமாக இருங்க. தொழிலில் சின்ன சின்ன தடைகள் இருந்திருக்கும், அந்த தடையெல்லாம் விலகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. வியாபாரத்தை ஒரு சிலர்லாம் விருத்திப்படுத்தலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருப்பீங்க, கண்டிப்பாக விருத்திப்படுத்துங்க, நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். போட்டியாளர்கள்லாம் உங்களை விட்டு விலகி செல்வாங்க. இழுபறியாக இருந்த ஒரு வேலையை கூட இந்த டைமில் நீங்கள் செய்து முடிக்கிறதுனால நல்ல ஒரு சாதனை படைக்கக்கூடிய நாட்களாக தான் அடுத்து வருகின்ற 7 நாட்களுமே உங்களுக்கு அமைந்திருக்கு. அதிர்ஷ்டமான நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செப்டம்பர் 7ஆம் தேதி உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாளாக அமைந்திருக்கு. உங்களுக்கு செப்டம்பர் 9, 10 ஆகிய தேதியில் சந்திராஷ்டமம் இருக்குது. அன்றைய தினம் நீங்கள் புதிய முயற்சியில் எதுலேயும் ஈடுபட வேண்டாம். மேலும் உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையறதுக்கு பிள்ளையார்பட்டி விநாயகரை வழிபட்டுட்டு வாங்க, உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக இருக்கும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். உங்களுடைய நட்சத்திரநாதன் சுக்கிரனால் வரவு அதிகரிக்கக்கூடிய நாளாக இது அமைந்திருக்கு. தடைப்பட்ட வேலையை கூட இந்த டைமில் நீங்கள் செய்து முடிப்பீங்க. நீண்ட நாட்களாக நீங்கள் முயற்சி செய்த ஒரு விஷயம் இந்த டைமில் நிறைவேறும். குரு செவ்வாய் 3ஆம் இடத்துல சஞ்சரிப்பதனால உங்களுக்கு யோகத்தை கிடைக்கக்கூடிய நாட்களாக அடுத்து வருகின்ற 7 நாட்களும் உங்களுக்கு அமைந்திருக்கு. செல்வாக்கு படிப்படியாக உயரும். சுயதொழில் செய்துக்கிட்டு வர்றவங்களுக்குலாம் நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். அதே மாதிரி வேலையாட்களோட ஒத்துழைப்பு பரிபூரணமாக இந்த டைமு உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செப்டம்பர் 6, 9 ஆகிய நாட்கள்லாம் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்களாக அமைந்திருக்கு. மேலும் உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையறதுக்கு முருகப்பெருமானை தொடர்ந்து வழிபட்டுட்டு வாங்க, உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையும். கார்த்திகை 1ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். எந்த இடத்துலையுமே முதன்மையாக நின்று செயல்படணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நம்மளுடைய கார்த்திகை நட்சத்திரக்காரங்க இவங்களுக்கு இப்போ துணிச்சலும் தன்னம்பிக்கையும் அதிகமாக இருக்கிறதுனால வருகின்ற 7 நாட்களுமே உங்களுக்கு அற்புதமாக இருக்குது. ஏன்னா உங்களுடைய நட்சத்திரநாதன் உயர்நிலையை உருவாக்கக்கூடிய ஒரு இடத்துல இருக்கிறாரு, அவரும் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறாரு. அதனால் இந்த டைமு உங்களுடைய குலதெய்வத்தோட அருள் பரிபூரணமாக கிடைக்கும். பூர்வீக சொத்தெல்லாம் சின்ன சின்ன வில்லங்கங்கள் இருக்கும். அந்த வில்லங்கங்கள்லாம் சரியாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய எதிர்பார்ப்புகள் அனைத்துமே இந்த வாரத்தில் நிறைவேறுவதற்கான வாய்ப்பு இருக்குது. தைரியமும் துணிச்சலும் அதிகமாக இருக்கும். அதனால் நீங்கள் செயல்படுற ஒவ்வொரு விஷயத்துலையுமே நல்ல ஒரு வெற்றி கிடைக்கக்கூடிய நாட்களாக தான் அடுத்து வருகின்ற 7 நாட்களுமே உங்களுக்கு அமைந்திருக்கு. முயற்சிகள் எல்லாமே உங்களுக்கு லாபத்தை தரக்கூடியதாக அமைந்திருக்கு. ஒரு சிலர்லாம் தொழிலை விரிவுபடுத்தலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருப்பீங்க. கண்டிப்பாக விரிவுபடுத்துங்க, நல்ல ஒரு லாபம் இருக்கும். இழுபறியாக இருந்த ஒரு வேலையை கூட நீங்கள் இந்த டைமு இழுத்து போட்டுட்டு செய்வீங்க. அதனாலேயே என்னமோ மற்றவர்கள் மத்தியில் உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் கூடுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி நல்ல ஒரு பாராட்டு, உங்கள் மேலதிகாரிகள்லாம் உங்ககிட்ட பாராட்டுவதற்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. முடிந்த அளவுக்கு இந்த மேச ராசியில் கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களுமே சிறப்பாக தான் அமைந்திருக்கு. பணிபுரியும் இடத்துலையும் இருந்த சின்ன சின்ன நெருக்கடிகள், அப்புறம் உங்கள் கூட சக பணியாளர்கள்லாம் சின்ன சின்ன பிரச்சனைகளை இது நாள் வரையிலும் உண்டு பண்ணியிருப்பார். அந்த நெருக்கடிகள் எல்லாமே இப்போ படிப்படியாக விலகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அரசியல்வாதிகளை இந்த டைமு கொஞ்சம் அனுசரித்து செல்லுங்க. வீண் வாக்குவாதம் அவங்கக்கிட்ட வேண்டாம். ஏன்னா இந்த டைமு அவங்கக்கிட்ட ஏதாவது ஒரு பிரச்சனை வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. அரசியலில் இருக்கிறவங்க கொஞ்சம் கவனமாக இருங்க. உங்கள் தொண்டர்கிட்டயோ அல்லது உங்களுடைய மேல் அதிகாரிகிட்டயோ பேசும்போது கவனமான வார்த்தைகளை பயன்படுத்துறது ரொம்பவும் நல்லது. குருவின் பார்வை உண்டாவதுனால உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. வழக்கத்தை விட கொஞ்சம் துணிச்சலும் தைரியமும் அதிகமாகவே இருக்கும். அதனால் எல்லா இடத்துலையுமே தைரியமாக பேசுவீங்க. அதனாலேயே என்னமோ மற்றவங்க கிட்ட சின்ன சின்ன பிரச்சனைகளுக்கும் இன்னல்களுக்கும் ஆளாக வேண்டிய ஒரு சூழ்நிலை நம்மளுடைய கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு அமைந்திருக்கு. அதனால் முடிந்த அளவுக்கு இந்த டைமு துணிச்சலாக தைரியமாக இருக்கிறது தப்பில்லை. இந்த டைமு கொஞ்சம் கவனமாக பேசுங்க. அடுத்தவங்க முன்னாடி பேசுகிறேன் தைரியமாக பேசுகிறேங்கிற பேரில் ஏதாவது ஒரு பிரச்சனை வரும், கவனமாக இருங்க. இந்த டைம் வீண் வாக்குவாதம் வேண்டாம். தொழிலில் இருந்த சின்ன சின்ன நெருக்கடிகளும் விலகும். வருமானம் படிப்படியாக அதிகரிக்கும். வேலை இல்லாத வேலைக்காக முயற்சி செய்தவங்களுக்கு உங்களுடைய கனவு அனைத்துமே நிறைவேறும். நீண்ட நாளாக நல்ல ஒரு சம்பளத்தில் வேலை கிடைக்கலன்னு அப்படின்னு அலைஞ்சி தெரிஞ்சவங்களுக்கு நல்ல ஒரு எதிர்பார்த்த இடத்துல நல்ல ஒரு தகவலோட நல்ல ஒரு வேலை கிடைக்கிறதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. பெண்களை பொறுத்தவரையிலும் குடும்பத்தில் நல்ல ஒரு மதிப்பும் மரியாதையும் கிடைக்கக்கூடிய நாட்களாக அடுத்து வருகின்ற 7 நாட்களுமே அமைந்திருக்கு. வெளிநாட்டுக்கு செல்லலாம் அப்படின்னு ஒரு சிலர்லாம் முயற்சி செய்துட்டு இருப்பீங்க. கண்டிப்பாக இந்த டைமும் முயற்சி செய்யுங்க. உங்களுடைய வெளிநாட்டு கனவு அனைத்துமே நிறைவேறுவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. விவசாயத்தை பொறுத்தவரையிலும் அடுத்து வருகின்ற 7 நாட்களுமே நல்ல ஒரு வருமானம் நிறைந்த நாட்களாக அமைந்திருக்கு. மாணவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஆசிரியருடைய ஆலோசனையும் உங்களுடைய பெற்றோர்களுடைய ஆலோசனையும் கேட்டு நடக்கிறதுனால நல்ல ஒரு மதிப்பெண்ணை உங்களால் பெற முடியும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செப்டம்பர் 1, 9 ஆகிய நாட்கள்லாம் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்களாக அமைந்திருக்கு. மேலும் உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையறதற்கு நவ கிரகங்களை தொடர்ந்து நீங்கள் வழிபட்டுக்கிட்டு வாங்க. நிச்சயமாக உங்களுக்கு இருக்கும் பிரச்சனைகளும் கஷ்டங்களும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். நம்பிக்கையோடு நீங்கள் நவகிரகங்களில் உள்ள செவ்வாய் பகவானையும் வழிபட்டுக்கிட்டு வாங்க. ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதி செவ்வாய், அதனால் அவரையும் சேர்த்து வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகளும் கஷ்டங்களும் படிப்படியாக குறைந்து நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். நம்பிக்கையோடு செயல்படுங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மேசராசிக்காரங்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. Thank you.